Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 8th Standard Science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 19th lesson, விலங்குகளின் இயக்கம். பேஜ் நம்பர் 229 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 2 மார்க் 5 மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட 1 மார்க் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 242, ரோமன் லெட்டர் 4, மிக சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், எலும்புக்கூடு என்றால் என்ன? பேஜ் நம்பர் 240. இங்கே இருக்கு பாருங்கள், எலும்புகளும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பாதுகாக்கின்றன. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கிரானியம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 236. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த மண்டையோடு என்பது இதிலிருந்து இந்த கிரானியம் உருவாகிறது. இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், நமது முதுகெலும்பு ஏன் சற்று நகரக்கூடியது? பேஜ் நம்பர் 236, 237. இங்கே இருக்கு பாருங்கள், உடலின் பிற்புறத்தில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்தது 237வது பக்கத்தில் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த மண்டையோட்டின் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உதவுகின்றன. இது ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே மிக குறுகிய விடையளியில் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், அச்சு மற்றும் இணைப்பு எலும்புக்கூட்டை வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் 236, 237. இங்கே இருக்கு பாருங்கள், அச்சு எலும்புக்கூடு அப்படின்னு போட்டு இந்த பேரா ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது 237வது பக்கத்தில் இந்த இடத்துல இணையுறுப்பு எலும்புக்கூடு, அதுவும் பேரா ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுமே ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், தசைநார் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 238. இங்கே இருக்கு பாருங்கள், ஒவ்வொரு தசையும் 2 இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாக்குகிறது. சாரி, இங்கே இருக்கு பாருங்கள், இந்த தசைநார் எனப்படும். இது வரைக்கும் ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் மிக குறுகிய விடையளியில். அடுத்தது சிக்ஸ்த்து கொஸ்டின், தசை வரையறு. பேஜ் நம்பர் 238. இங்கே இருக்கு பாருங்கள், அனைத்து இயக்கங்களும் அதிலிருந்து இந்த தருகின்றன வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது தசைகள், இதிலிருந்து கற்றையாகும், இது ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செவன்த் கொஸ்டின், தசை நாண் மற்றும் தசைநார் ஆகியவற்றை வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் 241. இங்கே இருக்கு பாருங்கள், இது வந்து தசை நாண், இந்த மூட்டுகளின் இதிலிருந்து இந்த போன்ற திசுக்கள் இது வரைக்கும். அடுத்து தசைநார், அது வந்து திசுக்களை இதிலிருந்து இந்த பட்டை திசு இது வரைக்கும். இது வந்து டேபிள் காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 5 சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட் ஒன் பின் வருவனவற்றை வேறுபடுத்துக. ஆ கொஸ்டின் வந்து இயக்கம் மற்றும் இடம்பெயர்தல். பேஜ் நம்பர் 230. இங்கே இருக்கு பாருங்கள், இடம்பெயர்தல் இயக்கம். இதுதான் சுருக்கமான விடையளி ஒன்றாவது ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். ஆ கொஸ்டின் புற எலும்பு மண்டலம் மற்றும் அக எலும்பு மண்டலம். பேஜ் நம்பர் 235. இங்கே இருக்கு பாருங்கள், புறச்சட்டகம் அகச்சட்டகம். இது வந்து இது உடலின் இதிலிருந்து பாதுகாக்கிறது, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அகச்சட்டகம்னு போட்டு இது மனித இதுலேருந்து உருவாக்குகின்றன. இது வந்து ரெண்டுமே டேபிள் காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது சுருக்கமான விடையில ஒன்றாவதுல ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது இ கொஸ்டின் தோள்பட்டை வளையம் மற்றும் இடுப்பு வளையம். பேஜ் நம்பர் 237. இங்கே இருக்க பாருங்கள், இந்த தோள்பட்டை எலும்பு அப்படின்னு இந்த தோள்பட்டை எலும்பு இதிலிருந்து என்றும் அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது 238வது பக்கத்தில் இங்கே இருக்க பாருங்கள், இடுப்பு எலும்பு. இதுவும் இந்த பேரா ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே டேபிள் காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது வந்து இ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது இ கொஸ்டின் பந்துக்கிண்ண மூட்டு மற்றும் கீழ் மூட்டு. பேஜ் நம்பர் 233. இங்கே இருக்கு பாருங்கள், பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு போட்டுட்டு இந்த இடத்துல இந்த இயக்கமானது இதிலிருந்து அனுமதிக்கிறது இது. அடுத்தது இந்த கீழ் மூட்டு வந்து ஒரு திசையில் இதிலிருந்து அனுமதிக்கின்றது இது வரைக்கும். இதுதான் இ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஊ கொஸ்டின் தன்னிச்சையான மற்றும் தன்னிச்சையற்ற தசை 240. இங்கே இருக்கு பாருங்கள், தன்னிச்சையான தசை, அடுத்து தன்னிச்சையற்ற தசை. இதிலிருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையளி ஒன்றாவதுல ஊ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் எதிரெதிர் தசைகள் என்றால் என்ன, ஒரு உதாரணம் கொடு. பேஜ் நம்பர் 239. இங்கே இருக்கு பாருங்கள், தசைகள் பெரும்பாலும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே தளர்த்தப்படுகிறது. இது வரைக்கும் சுருக்கமான விடையளி ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பறவையின் எலும்புக்கூடு எவ்வாறு பறப்பதற்கு ஏற்றதாக உள்ளது. பேஜ் நம்பர் 231. இங்கே இருக்கு பாருங்கள், எலும்புகள் உள்ளீடற்றும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த இறக்கைகளில் உள்ளன இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின் மனித உடலில் எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள் யாவை? பேஜ் நம்பர் 235. இங்கே இருக்கு பாருங்கள், இது உடலுக்கு அமைப்பு இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே இயக்கம் நடைபெறும். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர், சுருக்கமான விடையளியில். நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 6 விரிவாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், மூட்டுகளின் வகைகளை கூறுக. ஒவ்வொரு வகைக்கும் ஒரு எடுத்துக்காட்டுகள் தருக. பேஜ் நம்பர் 233. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த அட்டவணை ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், மனித அச்சு எலும்புக்கூட்டை பற்றி எழுதுக. அதன் படம் வரைந்து பாகங்களை குறி. பேஜ் நம்பர் 236, 237 எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கு பாருங்கள், இங்கே மனித உடலின் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் இருக்குல்ல, இந்த மனித மண்டையோடோட படம், இது வரைக்கும் விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், முதுகெலும்புகளின் கட்டமைப்பை விவரிக்கவும். பேஜ் நம்பர் 236, 237. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த முள்ளெலும்பு தொடர், இதில் உடலின் பின்புறத்தில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த அழைக்கப்படுகிறது இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு 237வது பக்கத்தில் இங்கே இருக்குது பாருங்கள், உதவுகின்றன, இது வரைக்கும் விரிவான விடையிலே மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், கூர்மையான உடல் என்றால் என்ன? தண்ணீரில் பறக்கும் அல்லது நீந்தக்கூடிய விலங்குகளின் இயக்கத்திற்கு இது எவ்வாறு உதவுகிறது? பேஜ் நம்பர் 231, 232. இங்கே இருக்கு பாருங்கள், மீன்கள் துடுப்புகளின் உதவியுடன் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த உதவுகின்றன இது வரைக்கும் விரிவான விடையிலே நாலாவதுக்கான ஆன்சர், இன்க்ளூடிங் இந்த பிக்சரும் வரைஞ்சிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், உயிரினங்களில் காணப்படும் பல்வேறு வகையான இயக்கங்களை பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் 232, 233. இங்கே இருக்கு பாருங்கள், அமீபாய்டு இயக்கம், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 233வது பக்கத்தில் இந்த புரிந்து கொள்ள வேண்டும் இது வரைக்கும் விரிவான விடியலே அஞ்சாவதுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், பல்வேறு வகையான தசைகள் குறித்து சிறு குறிப்பு எழுதுக. பேஜ் நம்பர் 239, 240. இங்கே இருக்கு பாருங்கள், இங்கே வரித்தசை அல்லது இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் வரைஞ்சிக்கோங்க. 240வது பக்கத்தில் இந்த அட்டவணை இது வரைக்கும் விரிவான விடையில் ஆறாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.